நீங்கள் முதன் முதலில் ராஜயோக பாடம் கற்றுக்கொள்ளும் போது உங்களுக்கு பிடித்த ஞான கருத்து எது?
வணக்கம். இந்த ராஜயோக கல்வியில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், நான் அதுக்கு முதல் நிறைய யோகா இதுகளுக்கு தேடி போயிருக்கிறேன், நிறைய விஷயங்களை கொஞ்சம் படிச்சிருக்கிறேன். ஏன்னா எனக்கு என்னை ஆளோன்னு ஒரு விருப்பம், அதாவது என்னுடைய புலனங்கங்களை நான் ஆளோன்னு ரொம்ப விருப்பம். அதே நேரம் வேறு கலைகள் அதில் கற்றாலும் எல்லா கலைகள்லையுமே கடைசியாக தியானத்தை பற்றி சொல்லுவாங்க. அதில் வந்து என்னோடய புலன்களை முழுமையாக ஆள்றது. இப்போ நான் இப்படி நிறைய விஷயம் தேடிக்கொண்டிருந்தேன். அதில் எனக்கு இந்த ராஜயோக கல்வியில் ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்றால், நான் யாரென்று உணர்ந்து கொண்டேன். அதாவது என்னை யாராலையும் அழிக்க முடியாது, ஒரு சக்தி. அதே நேரம் கடவுளை பற்றி நிறைய அபிப்பிராயங்கள் இருந்துச்சு. ஒவ்வொருத்தரும் தாங்கள் தாங்கள் நினைச்ச விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. எனக்கு நார்மலாகவே யாரும் ஒரு மனுஷர் இவையில்தான் கடவுள் அப்படி யார்ட்டையும் காலில் பூசை செய்கிறது அதை வணங்குறதுன்னு எனக்கு ரொம்ப பிடிக்காது. ஆனால் நான் எதை நினைச்சு கொண்டு தேடினேனோ, இப்போ இங்கே வந்து கடவுள் ஒரே ஒருவர், அவர் இப்படி தான் இருக்கார், அவருக்கு மனித உருவம் கிடையாது, அவர் ஒரு புள்ளி, ஒரு பாயிண்ட் ஆஃப் லைட், ஒரு ஒளியாக இருக்கிறார்ன்றதை புரிஞ்சுக்கணுன்னு எனக்கு ரொம்ப அந்த முதல் ரெண்டு கிளாஸ்லேயுமே நான் தேடின விஷயம் கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீலிங். அதுக்கு பிறகு என்ன நடந்தாலும் அதை அப்படியே முழுமையாக நம்ப வலிக்கிட்டேன். ஏன்னா நான் எதை தேடினேனோ அது எனக்கு கிடைச்சுன்னு ஒரு முழுமையான நம்பிக்கை எனக்குள்ளே வந்துச்சு.
நீங்கள் இந்த பிராமண வாழ்க்கையை தொடர்ந்து வாழ வழிவகுத்தது எது?
இந்த பிராமண வாழ்க்கையில் நிறைய விஷயம் இருக்குது நான் இதை ஃபாலோ பண்ணி போகிறதுக்கு. அதில் ஒன்று வந்து அதாவது கர்மா. இப்போ நான் என்ன செய்கிறேனோ என்னுடைய வாழ்க்கையில் கடவுள் கூட எதுவும் செய்ய முடியாது. ஏன்னா நான் செய்கிறதுன்ற விளைவு நான் தான் அனுபவிப்பேன். அதாவது நல்லது கெட்டது சரியாக உணர்ந்து கொண்டு அதை சரியாக நான் எதை செய்கிறேனோ அதனுடைய பலனை நான் தான் எனக்குத்தான் வந்து சேரும் என்றதை எனக்கு முழுமையாக அது நான் இதில் நல்லா அறிஞ்சு கொண்டேன். அதனால் இப்போ இந்த ஞானத்தில் எல்லா விஷயமுமே எங்களுக்கு இறைவன் சொல்லித்தராரு இல்லையா? எப்படி நாங்கள் சரியாக வாழணும்னு எல்லாமே சொல்லி தந்தாலும் சிலது எங்களுடைய பழைய சுபாவங்கள் காரணமாக சிலதை ஃபாலோ பண்ண முடியாமல் இருக்கும், சிலது ஈஸியாக ஃபாலோ பண்ணக்கூடியதாக இருக்கும். ஆனாலும் என்னுடைய மனசில் முழுமையான நம்பிக்கை இருக்குது, நான் எதை செய்கிறேனோ அதனுடைய விளைவை நான் தான் அனுபவிப்பேன். அதுக்கு என்ன சுற்றி இருக்கிற எந்த ஒரு மனிதர்களோ கடவுளோ காரணம் கிடையாது இல்லையா? இங்கே எனக்கு இப்போ கடவுள் ஆசிரியராக இருந்து படிப்பிக்கிறாரு, அவர் வழிதான் மட்டும் காட்ட முடியும். அந்த வழியை நான் மிக சரியாக பின்பற்றினென்றால் அதுக்குரிய விஷயங்களை நான் அனுபவிப்பேன். அந்த வழியை என்னால் சரியாக பின்பற்ற முடியாத பொழுது அதுக்குரிய விஷயங்களை நான் அனுபவிப்பேன். ஏன்னா நிறைய பேர் இந்த பார்த்தீங்கன்னா இந்த சரண்டர்ஸ் வாழ்க்கை, இந்த இந்த பிராமண வாழ்க்கையில் சரண்டர் பண்ணுறதுக்கெல்லாம் நிறைய பேர் யோசிப்பாங்க. பிறகு ஒரு காலத்தில் ஏதாவது ஆயிருமா, அப்படி ஆயிருமா, இப்படி ஆயிருமான்னு சொல்லி.
ஆனால் எனக்கு இதில் முழுமையான நம்பிக்கை என்னென்றால் யாரும் இதுக்கு பொறுப்பில்லை என்றதான் இந்த ஞானத்தில் நான் நல்லா தெளிவாக புரிஞ்சு கொண்டேன். கடவுள் கூட அதில் ஒன்றும் செய்ய முடியாது என்று அவர் இப்படி அழகாக படிப்பிக்கிறாரு. அதை நான் முழுமையாக புரிஞ்சு கொண்டு நடந்தால் என்னுடைய வாழ்க்கையில் நான் போய்க்கொள்ளலாம். இதுதான் எனக்கு இந்த ஞானப்பாதையில் என்ன தொடர்ச்சியாக போகக்கூடியதாக இருந்துச்சு.
ஆத்ம உணர்வினை எவ்வாறு பயிற்சி செய்கிறீர்கள்?
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆத்ம உணர்வு. இந்த ஆத்ம உணர்வை பற்றி இப்போ நான் இதுவரையும் இந்த இதில் வந்து அப்படி எனக்கு எந்த காட்சிகளும் இதுவரையும் எதுவும் கிடைச்சதில்லை. எந்த காட்சிகளையும் நான் அப்படி பார்த்ததில்லை. ஆனால் இறைவன் படிப்பிக்கிற அந்த கல்வியில் எனக்கு முழுமையான நம்பிக்கை இருக்கிறபடியாக நான் ஆத்ம உணர்வுன்றது ரொம்ப ஃபீல் பண்ணுறது. அதாவது இறைவன் எங்களுக்கு ஆத்மாண்ட குணங்களை பற்றி நல்லா அழகாக சொல்லி தந்திருக்காரு. நான் அந்த குணங்களோட நல்ல இயல்பாக இருக்கும் பொழுது நான் நல்ல ஆத்ம உணர்வில் இருக்கிறேன்னு நினைக்கிறேன். அதே நேரம் எனக்குள்ள நெகட்டிவ் வேஸ்ட் எந்த சூழ்நிலையிலையும் நான் வராமல் இருக்கிற பொழுது நான் ஆத்ம உணர்வில் இருக்கிறதா நான் அனுபவம் செய்கிறேன். ஆனால் இது தொடர்ச்சியாக எல்லா நேரமும் வருமுண்டு இல்லைத்தான். ஆனால் இதுதான் உண்மையான ஆத்ம உணர்வு. அதாவது எப்பவும் சொல்லுவார், தெய்வீக குணங்கள் நீங்கள் என்னதான் யோகம் செய்தாலும் தெய்வீக குணங்களும் இருக்கும்னு சொல்லி. இப்போ நான் உண்மையான ஆத்ம உணர்வாக நான் உணர்றது என்னென்றால் எனக்குள்ள தெய்வீக குணங்களும் தெய்வீக சக்திகளும் எப்படிப்பட்ட ஒரு மோசமான சூழ்நிலை வந்தால் கூட அந்த சூழ்நிலையில் என்னால் அந்த தெய்வீக குணங்களும் சக்திகளும் நிறைஞ்சதாக இருக்க முடியுது. அதே நேரம் நான் தொடர்பில் வரும் பொழுது மற்றவர்களுடையும் அந்த குணங்களையும் சக்திகளையும் நான் முழுமையாக பாவிச்சேன், இந்த மனசில் எந்த ஒரு அசுத்தமும் இல்லாமல் பாவிச்சேன் என்றால் நான் அது ஆத்ம உணர்வில் இருக்கிறதா நான் ஃபீல் பண்ணுறேன்.
யோகாவின் போது தங்களுக்கு ஏதாவது தனிப்பட்ட அனுபவம் ஏற்பட்டுள்ளதா?
யோகா அனுபவங்கள் ஒருத்தர் நிறைய அனுபவங்கள் யோகத்தில் சொல்லுவினோம். அதை நான் முதலே நினைச்சு உங்களுக்கு சொன்ன மாதிரி எனக்கு அந்த அப்படி காட்சிகள் எதுவும் கிடைச்சதில்லை. ஆனால் சில சில நேரங்களில் காலை நேர யோகாவாக இருக்கலாம், அல்லது சில நேரம் நாங்கள் ரொம்ப ஒரு ஃபீலிங் பண்ணும் பொழுது உண்மையாகவே உள்ளுக்குள்ளே இருந்து ஒரு ஆனந்த கண்ணீர் வரும். அது ஆனந்த கண்ணீர்ன்றது அவ்வளோ ஒரு சுகத்தை உணர்வோம். அந்த சுகம் எப்படின்னால் இந்த ஐந்து புலனுறுக்களுக்கும் அப்பாற்பட்டு எனக்கு ஒன்றை பார்த்தோ அல்லது ஏதாவது ஒன்றை குடிச்சோ அல்லது ஏதாவது ஒன்றை கேட்டோ ஏதாவது ஒன்றை தொட்டு உணர்ந்து இருக்காது. ஆனால் இயல்பாக ஒரு சுகமாக இருக்கும். அந்த சுகம் அது வேறு எங்கேயும் இருந்து அனுபவிக்கிறதா இல்லை, அது இறைவன்கிட்ட இருந்து நான் பெற்ற சுகமாக அனுபவிப்பேன். இதுதான் என்னுடைய அந்த யோக அனுபவமாக நான் சொல்வேன். இப்படி அடிக்க தொடர்ச்சியாக இருக்காது, ஆனால் பல சந்தர்ப்பங்கள் அதை அனுபவிக்கக்கூடியதாக இருந்துச்சு.
இப்போ ரேபிட் ஃபயர் கொஷின்ஸ் பார்க்கலாம். இந்த கேள்விகளுக்கு நீங்கள் உடனடியாக பதில் சொல்லணும். ஜானகி தாதிஜி, தீதி நிர்மலா,
அன்பு, பற்றற்ற தன்மை, ரொம்ப அன்பு.
பாபா உங்களை தன்னுடைய சிறப்பான குழந்தையாக தேர்ந்தெடுப்பதற்கு உங்களுடைய சிறப்பம்சமாக நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
எந்த சூழ்நிலையிலையும் முயற்சியை கைவிடுறதில்லை.
பாபாவுடனான எந்த உறவை நீங்கள் மிகவும் விரும்புகிறீர்கள்?
பாபாவை என்னுடைய காதல் நான் எடுக்க முயற்சி செய்கிறேன். அதுக்கான நிறைய முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறேன்.
பாண்டவ் பவனில் உள்ள நான்கு தாமங்களில் உங்களுக்கு பிடித்தது எது?
பாபா குடில்.
மதுபன் என்ற வார்த்தையை கேட்கும்போது உங்களது எண்ணத்தில் வருவது எது?
ரொம்ப லேசாக பறக்கிற உணர்வு.